நாம் காணும் இந்த சிசிடிவி காட்சியை கைப்பற்றி போலீசார் விசாரணையில் குதித்தனர். விசாரணையில் வெளிவந்த தகவல்தான் பலரையும் அதிர வைத்துள்ளது. கையில் குழந்தையுடன் சென்ற பெண் ஒருவர் மீண்டும் திரும்பிய போது வெறும் கையோடு வருகிறார். இடைப்பட்ட தூரத்தில் நடந்தது என்ன பார்க்கலாம். பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் சரோஜ்குமார். இவரது மனைவி பிரியங்கா தேவியும் கர்நாடகா மாநிலம் பல்லாரியில் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். சரோஜ்குமார் தனியார் நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகிறார். இந்த தம்பதிக்கு இரு மகள்கள் உள்ளனர். பின்னர் மீண்டும் பிரியங்கா தேவி கர்ப்பம் தரித்த நிலையில் 2 மாதங்களுக்கு முன் மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்தது. மூன்றாவதும் பெண் குழந்தை பிறந்ததால் கணவன் மனைவி இருவரும் விரக்தியடைந்துள்ளனர். இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன் குழந்தை காணாமல் போனதாக சரோஜ்குமார் தோரங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையில் சந்தூரில் உள்ள கால்வாய் ஒன்றில் பெண் குழந்தை சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் குழந்தையின் சடலத்தை மீட்டு சரோஜ்குமார் பிரியங்கா தம்பதியிடம் காண்பித்துள்ளனர். இது தன்னுடைய குழந்தைதான் என கூறி கதறி அழுதுள்ளார் தாய் பிரியங்கா தேவி. இதையடுத்து களமிறங்கிய போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது போலீசாருக்கு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. பிரியங்கா தேவி தனது கை குழந்தையுடன் கால்வாயை நோக்கி நடந்து செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. பின்னர் பிரியங்கா தேவியை பிடித்து போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பச்சிலம் குழந்தையை கொன்றதை ஒப்புக்கொண்டுள்ளார். ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் மூன்றாவதாக மீண்டும் பெண் குழந்தை பிறந்ததால் விரக்தியில் பெற்ற குழந்தையை கால்வாயில் வீசி கொன்றதாக உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து பிரியங்கா தேவி மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.